அனைவருக்கும் வணக்கம். 13.9.2025 சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி, திதி சஷ்டி, நட்சத்திரம் கார்த்திகை, சந்திராசிரம நட்சத்திரம் சித்திரை சுவாதி. இன்றைய நாள் சிறப்பு சஷ்டி விரதம். முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். மேசராசினர்களே உயர்வான நாளாகும். ரிஷபராசினர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யவும். மிதுன ராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசினர்களே போட்டிகள் நிறைந்த நாளாக உள்ளது. கவனமாக இருக்கவும். சிம்மராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். கன்னிராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துளாராசினர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யவும். விருச்சிக ராசினர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசினர்களே அமைதியான நாளாகும். மகர ராசினர்களே சந்தோஷமான நாளாகும். கும்பராசினர்களே பெருமையான நாளாகும். மீனராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.